வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என் பேர் நிவேதிதா. நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்துலேருந்து வரேன். இந்த aliyar திருக்கோவில் இதை வந்து எனக்கு என்னோடய மாமா தான் சொன்னார். என்னோடய ஃபேமிலிக்கு ஒரு தாங்க முடியாத ஒரு துன்பம் வந்துருச்சு. ஒரு வருஷம் ஆகியும் நாங்கள் அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் ரொம்ப துன்பப்பட்டுட்டு இருந்தோம். நம்ம எங்கள் மாமா எங்களை பார்க்க வந்தப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ஆழியார் பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்குமா, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வா அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொன்னப்போ எங்கள் அம்மா சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். வந்தப்போ எனக்குள்ளேயே ஃபேமிலிலேயும் நிறைய டவுட்ஸ். மாமா சொன்னார் போயிட்டு வாங்கன்னு தான் சொன்னார். இதை வரை இங்கே என்ன சொல்லித்தர போகிறாங்க, எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே இல்லை. அப்போ எனக்கு நிறைய டவுட்ஸ், என்ன பண்ண போகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. இங்கே வந்து அட்மிஷன் எல்லாம் போட்டாச்சு. அப்போ ஒரு கையில் ஒரு பை கொடுத்தாங்க. பையில் ஷெடியூல் பார்த்தோன்னே எல்லாமே தெரியாத பேர், யோகா அது இதுன்னு இருக்குது, என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. ஸோ வந்து first class first section attend பண்ண உடனே ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஏதோ சம்திங் இருக்குது, ஏதோ ஒன்று சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கான்சன்ட்ரேட் பண்ணேன். எல்லாமே நான் வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட், எனக்கு பயாலஜிக்கலாக பாடியில் இவ்வளோ இவ்வளோ ரியாக்ஷன்ஸ் ஆக்ஷன்ஸ் நடக்குது அப்படின்னு தெரியும். பட் இங்கே தான் அதை எக்ஸ்பீரியன்ஸாக ஒரு போட்டு காட்டி நம்ம பாடிக்குள்ளே இப்படி தான் நடக்குது அப்படின்னு ஃபிசிக்கலாக அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து சொன்னது இந்த காந்த அலைகள், ஜீவகாந்தம் வந்து அறிவு மூலமாக உள்ளே சென்று மனமாகிறது அப்படின்னு சொன்னதாகட்டும், அந்த கிரேலியன் ஃபோட்டோகிராஃபி எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி காட்டுறாங்க. ஒரு விஷயம் நம்ம வந்து உணரும் போது தான் அதை நம்ம வந்து நம்புவோம். ஸோ நான் அதை வந்து உணர்ந்தேன். குட்டி வயசுலலாம் டிவி பார்த்துட்டு யோகா பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா நமக்கு வந்து மனசு ஒரு நிலையில் நிற்காது. ஏதாச்சும் ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னா அந்த பக்கம் போயிடும். பட் இங்கே வந்து எப்படி நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து தியானம் பண்ணுறது, அந்த புருவ மத்தியில் கொண்டுட்டு வாங்க, மூலாதாரத்தில் கவனம் செலுத்துங்க, மூச்சு காற்று கவனிங்க அப்படின்லாம் சொல்லி ஃபர்ஸ்ட் செக்ஷன்லேயே அந்த ஒரு கஷ்டமான ப்ராசஸை ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம படிக்கிறதை விட இஷ்டப்பட்டு படிப்போம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இஷ்டப்பட்டுச்சு எனக்கு ரொம்ப. அதுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க சொல்லித்தர விதங்கள், நமக்கு வந்து மகரிஷி சொல்லிட்டு போன எல்லாத்தையுமே அவங்க ரொம்ப காமெடியாக ரொம்ப புரிகிற மொழியில் நமக்கு அழகாக அவங்க வந்து சொல்லி தந்து நம்ம மனசுக்குள்ளே பதிய வச்சாங்க. அது இங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் பண்ணது எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அப்புறம் இந்த எக்ஸசைசஸ், ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டேலாம் வந்துருச்சுன்னா எக்ஸசைஸ் பண்ணுறோன்னா 2 நாள் பண்ணோம், 3வது நாள் கை கால் வலியெல்லாம் வந்துடும். நம்ம இங்கேயும் அப்படி தான் இருக்க போகுதுன்னு நினச்சேன். பட் எந்த ஒரு வலியுமே இல்லாமல் எக்ஸசைஸ்லாம் ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் இந்த மகராசனம்லாம் பண்ணும்போது எங்கள் அம்மாலாம் கமந்து படுத்து நான் பார்த்ததே இல்லை. அவங்க ஃபஸ்ட் டே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. செகண்ட் டேலேருந்து அவங்களே அப்படி படுக்கிறேன். இப்போலாம் அவங்க நல்லா சுலபமாக படுத்து அவங்க பண்ணுறாங்க. அப்போ இங்கே கூட இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் சொன்னாங்க, முயன்றால் முடியும் அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி அவங்க பண்ண வைக்கிறாங்க. அந்த ஒரு பாசிட்டிவிட்டி அது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இங்கே இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருக்கட்டும், எல்லா ஆன்டிஸும் அழகாக அதை வந்து பண்ணுறாங்க. எல்லாரோட கோஆப்ரேஷன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிதுங்க. நானும் என் லைஃப்பில் அதை வந்து லைஃப் லாங் ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஃபுட் அண்ட் அக்கமடேஷன், இந்த என்விரான்மெண்ட், இந்த பாசிட்டிவிட்டி, சாமிஜியோட வார்த்தை வாழ்க வளமுடன். கல்யாண வீட்டில் நமக்கு பர்த்டே வந்துச்சுன்னா அந்த டைமில் தான் நம்ம இந்த மாதிரி வாழ்த்து கேள்விப்பட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் டே எல்லாரும் எனக்கு வாழ்த்தும் போது நான் யாருக்குமே திரும்ப சொல்லவே இல்லை. நானும் சிரிச்சுட்டு அப்படியே இப்படி வச்சுட்டு போயிடுவேன். தேர்ட் டேலேருந்து நானும் எல்லாருக்கும் வாழ்க வளமுடன் அப்படி சொல்கிறேன். அப்புறம் சாமிஜி சொன்னது நம்ம எதிரியை கூட வாழ்த்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது நல்லா இருந்தது. நம்ம இப்போ யாராவது திட்டினா நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இப்போ வந்து வாழ்க வளமுடன் அவன்கிட்ட ஒரு 10 தடவை சொல்லும்போது அவங்களே திரும்ப இன்னும் எப்படி சொல்கிறான் அந்த மாதிரி நல்லா இருக்குது. அது வந்து கேட்கும்போது சொல்லும் போதும் நமக்குள்ளே ஏதோ அந்த வாழ்க வளமுடன் சொல்லும் போதே அடி வயிற்றுலேருந்து ஒரு ஃபீல் வருது. எல்லாமே இங்கே நான் வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ நான் கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லார்கிட்டையும் இந்த இடத்த பற்றி சொல்லுவேன். யாராச்சும் என்கிட்ட எங்கே நிம்மதி எங்கே நிம்மதின்னு கேட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக சொல்லுவேன், ஆழியாரில் இருக்க நிம்மதி, போயிட்டு வாங்க அப்படின்னு. ஸோ நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் சொல்லி அவங்களுக்கும் நல்ல வாழ்வு, உயர்ந்த கல்வி, அவங்களோட அறிவு, அவங்களுக்குள்ளே என்ன இருக்குது, அவங்கள எப்படி அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக இந்த இடத்த பற்றி எடுத்து சொல்லுவேன். எனக்கு வாய்ப்பளித்து இந்த உரையை செய்ய தந்ததுக்கு ரொம்ப நன்றி.